அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் வேலு சிவா வாசிவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை எந்தின் இளம்பரை ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிப்பு ஜோதிடத்தில் பாடம் 1 என்ற தலைப்பில் அயனம், பட்சம், ருது என்ற அமைப்பில் ஜோதிட வகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு வகுப்பாக நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான அறிவுகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். சில புதிய தகவல்கள் நீங்கள் இதுவரை கேட்டிராத நல்ல பல தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, இந்த சூரியன் என்ற கிரகத்தால் நமக்கு அயனம் ஏற்படுகிறது. சந்திரன் என்ற கிரகத்தால் நமக்கு திதி என்று சொல்லக்கூடிய பட்சம் ஏற்படுகிறது. புதன் என்ற கிரகத்தால் ருதி என்று சொல்லக்கூடிய பருவகால மாற்றங்கள் நமக்கு கிடைக்கிறது. இந்த மூன்றையும் இந்த பதிவில் நாம் காணுவோம். முதல்ல அயனம் என்றால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இதுவரைக்கும் நமக்கு தெரிந்த அயனங்கள் இரண்டு. ஒன்று உத்தராயணம், மற்றொன்று தட்சிணாயனம். இந்த உத்தராயணம் என்பது 6 வருட காலமாகும். தட்சிணாயனம் என்பது 6 வருடங்கள் அல்ல, 6 மாத காலம். இந்த இரண்டும் 6-6 மாத காலங்களாக சொல்லப்படுவது அயனம் என்று சொல்லப்படுகிறது. அது சூரியனால் நடைபெறும் என்று நமக்கு தெரியும். ஆனால் அயனங்கள் 3 என்பதை நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போ அந்த அயனங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த 4 மாதங்களும் உத்தராயணம் என்றும், பூர்வாயணம் என்று ஒரு அயனம் உள்ளது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 4 மாதங்கள் பூர்வாயணம் என்றும், தட்சிணாயனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு தட்சிணாயனம் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்போ உத்தராயணம் அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கும். பூர்வாயணம் என்ற அமைப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு இதமான ஒரு சூழலை உருவாகியிருக்கும். மழையும் காற்றும் கலந்து வெயிலும் கலந்து உங்களுக்கு ஒரு இதமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அதே போல் தட்சிணாயனம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிர் அதிகமாகவும் வெப்பம் மிக குறைவாகவும் முன்பனி காலம், பின்பனி காலம் அப்படின்லாம் இந்த பனிக்காலம் உங்களுக்கு அதிகமாகவும் வெப்பம் குறைவாகவும் இருக்கும். இந்த பருவங்கள் சூரியனால் ஏற்படக்கூடிய அயனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சொல்லுது. இது ஒரு பருவ அமைப்பை சொல்லக்கூடியது. மனிதன் வாழ்வியல் முறையிலும் மற்ற ஜீவராசிகள் வாழ்வியல் முறைகளுக்கும் நாம் அதை எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நம் பின்வரும் வகுப்புகளில் பார்ப்போம். இப்போ இந்த திதி என்று சொல்லக்கூடிய பட்சம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி என்ற அமைப்பை வைத்து இந்த பட்சணம் பிரிக்கப்பட்டுள்ளது அல்லது திதிகள் பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த திதிகள் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில 15 திதிகள், தேய்பிறையில உங்களுக்கு 15 திதிகள். இதில் பார்த்தீங்கன்னா மாதங்கள் 12, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று சொல்லக்கூடிய மாதங்கள் 12. அதே போல உங்களுக்கு திதி எந்த அளவில் உங்களுக்கு வந்து பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பாகை கொண்டது ஒரு திதியாக பிரிக்கப்படுகிறது. அதே போல அயனங்கள், அதாவது மாதங்கள் வந்து 30 நாட்கள் கொண்டது ஒரு மாதம் என்ற அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திதி சந்திரனுடைய அடிப்படையில் இயங்குது. அந்த திதிக்கான பலன்கள் எவை நல்ல திதி, எவை வந்து நமக்கு சாதகமான அல்லாத பாதகமான திதிகள், திதி சூனியங்கள் போன்ற அமைப்பெல்லாம் பின்வா நம்ம வந்து வகுப்பில் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம வந்து படிப்போம். இப்போ வந்து இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ருதுகாலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை யார் எடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து புதன் தான் அந்த ருது காலத்துக்கு அதிபதி. அப்போ அந்த அயனத்திலிருந்து 360 டிகிரியை முதல்ல 160 60 பிரித்து மூணாக பிரித்து அதுக்கப்புறமா வந்து 60 60 பிரிக்கிறோம். இப்போ இந்த ருது காலம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பருவநிலைக்கு நம்ம எப்படி தயார் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவது இது வந்து கன்னி ராசியிலிருந்து தான் முதல்ல தொடங்குது. அதாவது என்னன்னா கன்னி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பெண் எந்த இதற்கும் எதுக்கும் தயாராக இல்லாத, ஒரு மாற்றத்திற்கு தயாராக இல்லாத, ஒரு வளர்ச்சிக்கு தயாராக இல்லாத பகுதி தான் கன்னி. அது புதனுடைய வீடு இல்லையா? இப்போ வளர்ச்சிக்கு அப்படின்னா அந்த பொண்ணு ருது ஆகணும். நம்ம கிராமத்திலேயோ அல்லது சொல்லும் போது ஏஜ் அட்டன் பண்றாங்க, வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ அது வந்தாதான் வளர்ச்சிக்கு தகுதியானது. அடுத்த கட்ட நிலை ஒரு கருவை சுமக்கிறதுக்கோ பல பேருக்குரிய வாழ்க்கை முறையில் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடக்கிறது தான் வந்து அந்த ருது. அப்போ வளர்ச்சியினுடைய தன்மையை எப்படி தீர்மானிக்கிறதுனா ருது தான் தீர்மானிக்குது. அப்போ அது சூரியனுடைய வெப்பநிலையை கூட்டியோ குறைத்தோ சமநிலையப்படுத்தியோ இந்த பூமி மனிதனுக்கு வாழ்க்கை முறைக்கு மிக ஒரு அத்தியாவசியமாக பயன்படக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ஏன்னா புதனுடைய அமைப்புல காரகத்துவ பார்த்தீங்கன்னா மெர்க்குரி, புதனுக்கு வந்து மெர்க்குரி இருக்கு. இப்போ மெர்க்குரி என்னன்னா பாதரசம். மெர்க்குரிங்கிறது பாதரசம். அந்த பாதரசம் என்ன பண்ணுதுன்னா வெப்பநிலையை அளக்க உதவுகிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு உடம்பு சரியில்லாமல் நீங்கள் வந்து ஒரு காய்ச்சல் அப்படின்னு நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா முதல்ல அவங்க உங்களுக்கு வாயில் தெர்மாமீட்டர் வைப்பாங்க. இப்போ தெர்மாமீட்டருக்குள்ளே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதரசம். இந்த பாதரசம் ஒரு ஒரு வெப்பநிலையை அளக்க உதவுகிறது. அப்போ என்னன்னா மானிட்டர் அப்படிங்கிறது தான் இந்த புதன். அந்த காலத்திற்கு நாம் என்ன செய்யலாம், நம்மளுடைய உணவு முறைகள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் ருதுகாலம். இப்போ இந்த ருதுகாலத்தை 6 பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ 2 மாதத்திற்கு ஒரு ருது வரும். அப்போ இந்த 2 மாதத்துல நம்ம வாழ்வியல் முறைக்கு எவ்வாறு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அந்த காலத்தை அப்படின்னு சொல்றது தான் வந்து இந்த அமைப்பு. அதுபடி பார்த்தீங்கன்னா முதல்ல வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடியது சித்திரை வைகாசி மாசங்கள். இந்த 2 மாதம் தான் வந்து வசந்த ருது. அப்போ இந்த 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 ருது காலத்தில் எப்படி இருக்கு அப்படின்னா வானமண்டலம் நமக்கு பூமிக்கு அது எப்படி இருக்கும்னா ரொம்ப வெப்பத்தை அதிகமாக தரக்கூடியது. நம்ம வெப்பத்தை அதிகமாக தரக்கூடியது அப்படின்னா ஆற்றலை அதிகமாக இந்த பூமியில செலுத்தக்கூடிய 2 மாதங்கள் வந்து இந்த சித்திரையும் வைகாசியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ம ருது அப்படின்னு பேர். அப்போ ஆனி ஆடி மாதங்கள் என்ன பண்ணுன்னா அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறைந்து உங்களுக்கு வந்து காற்றினுடைய தன்மையை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு காற்று ஓரளவுக்கு அடிக்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு கிருஷ்ம ருது. கிருஷ்ம ருது அப்படின்னா என்ன பேர் அப்படின்னு, கிருஷ்ம அப்படின்னா கிருஷ் அப்படின்னா மண்ணுன்னு அர்த்தம். இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கு. கிருஷ்ம அப்படின்னா மண்ணுன்னு அர்த்தம். அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து மழை பொழியும், மண்ணை வந்து உழவு செய்து அந்த மண்ணை வந்து பதப்படுத்தி வைக்கணும் அடுத்து பயிர் செய்வதற்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ருது வந்து வருஷ ருது. இப்போ வந்து இது வந்து கார்காலம் அப்படின்னு பேர். இப்போ இந்த கார்காலம் அப்படிங்கிறது என்னன்னு அப்படின்னா உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். அப்படியே பம்பாயிலிருந்து உங்களுக்கு தொடங்கி அப்படியே கர்நாடகா அப்படியே வழியாக வந்து கேரளா வழியாக வந்து உங்களுக்கு தொடங்கி அப்படியே தென்மேற்கு பருவமழை உங்களுக்கு தொடக்கம். அதுக்கு கார்காலம்னு பேர். அடுத்தது வரக்கூடிய இதுன்னு பார்த்தீங்கன்னா சரத் ருது. இந்த சரத் ருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு என்ன அப்படின்னு பேருன்னு பார்த்தீங்கன்னா குதிர்காலம் அப்படின்னு பேர். குதிர்காலம் அப்படின்னு பேர். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று நின்று வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான ஒரு காலமாக இருக்குது. இந்த ஐப்பசி கார்த்திகை வந்து அதாவது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த பகுதிகளை சேர்ந்து, ஆந்திரா இந்த பகுதிகளை சேர்ந்து இந்த மழையினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேமந்த ருது, மார்கழி தை இந்த மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பனி வந்து முன்னாடி அதிகமாக இருக்கும், பின்னாடி கம்மியாக இருக்கும். அடுத்தது சிசிர ருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி பங்குனி, இதில் வந்து முன்னாடி வெப்பம் அதிகமாக இருக்கும், பின்னாடி வந்து பனி உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இந்த பனி வந்து முன்னாடி வெப்பம் அதிகமாக இருக்கும், பின்னாடி உங்களுக்கு பனி அதிகமாக இருக்கும். அப்போ பின்பனி காலம் அப்படின்னு இதை சொல்லலாம். அப்போ இந்த பருவ மாற்றத்தில் நம்மளுடைய உணவு முறைகளை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெப்பம் அப்படிங்கிற காலத்தில் வந்து நம்மளுடைய சித்திரை வைகாசியில் பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரம் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதிகமாக எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக எடுத்துக்க கூடாது. இறைச்சி சம்பந்தமான உணவுகளை அதிகமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இப்போ நீர் ஆதாரம் மோர், தயிர், இது இந்த மாதிரி உணவுகளை, நீர் ஆதாரம் உள்ள உணவுகளை அதிகமாக உணவுகளை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்றினுடைய தன்மை உங்களுக்கு அதிகமாக அந்த காலத்தில் இருக்கும். அடுத்தது வரக்கூடியது காற்று. ஆனி ஆடி மாதங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்பயும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கேஸ் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்க கூடாது. பருப்பு, கீரை, அதாவது பருப்பு கிழங்கு வகைகளையும் அதிகமாக நீங்கள் எடுத்துக்காத உணவுகளை, கீரை உணவுகளை அதிகமாக நீங்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாசத்துல, இந்த ஆனி ஆடி மாசத்துல நீங்கள் ஓரளவுக்கு இறைச்சியை நீங்கள் அதிகமாக கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், தப்பில்லை. இறைச்சி சாப்பிட்றவங்க அதிகமாக பயன்படுத்துகிற கொஞ்சம் நார்மலாக பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வருஷ ருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆவணி புரட்டாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடான உணவுகளை அதிகமாக நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து கொஞ்சம் எப்பவுமே வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுக்கணும். அதில் வந்து நீர் உணவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் வெப்பமான உணவுகளை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேமந்த ருதுனா மார்கழி தை மாசத்துல உணவு பழக்க வழக்கங்களை ஒரு வேளைனாச்சும் நீங்கள் வந்து விரதம் இருக்கிற மாதிரி, அடிக்கடி விரதம் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ அந்த உடலுக்கு தேவையான வெப்பம் உங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கிறதுனால. அப்போ அந்த காலத்தில் விரத நோன்புகள் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிசிர ருது. இந்த ருது பார்த்தீங்கன்னா மாசி பங்குனி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாசி பங்குனிகளில் வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் பின்பனி காலம் குளிர் இருக்கும். இந்த காலத்தில் நாங்கள் வந்து இறைச்சி உணவு சாப்பிட்றீங்க கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்தில் காய்கறி உணவுகளையும் கூட ஏற்றுக்கணும். இதுதான் வந்து அந்த உணவு பொறுத்தவரை கால மாற்றத்துக்கு நம்மளை தகுந்த மாதிரி தயார்படுத்தி நம்மளுடைய வாழ்வியல் முறையில் நம்ம நடைமுறை பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுக்கு வந்து உடல் நோய்கள் வந்து குறையும், நம்மளுக்குடைய எனர்ஜி வந்து லெவல் குறையாது. நோய் உங்களுக்கு வந்ததுனாவே எனர்ஜி லெவல் குறைய ஆரம்பிச்சு நம்மளுடைய மைண்ட் செட்டு, மனநிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரி ஒரு சூழலை நம்மளுக்கு உருவாக்கி தரும். இப்போ வழிபாடு செய்வது, விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி, தை இந்த மாதங்களில் அதிகமாகவும், இந்த வெப்பமான உணவுகளை வந்து நீங்கள் வந்து ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் எடுத்துக்கிறது மிகவும் சிறப்பு. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.